அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில்
ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கோடான கோடி அண்டங்களுக்கும் குருவே சரணம். கொட்டையூர் ராமதாஸ் அண்ணா திருவடிகளை போற்றி போற்றி. நம் அருட்பெரும் ஜோதி நம் வள்ளலார் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி மகாமந்திரத்தை சொல்லியிருக்காங்களே, அதோட பொருள் என்னன்னு நம்ம இப்போ பார்ப்போம். அந்த மகாமந்திரத்துக்கு பொருளே நமக்கு இல்லாதமே தெரியும், இல்லைன்னா ஏன் அதை சொல்லியிருக்காங்கன்னு தெரியாது. அதோட பொருள் என்னன்னு சொல்லிட்டு இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். நம்ம சுத்த சன்மார்க்கத்தில் வள்ளல் பெருமான் சொன்ன நெறிகள் எல்லாமே முழுமையாக கடைபிடிக்கணும். தயவு, அன்பு, கருணை, இதோட கூடிய 4 ஒழுக்கங்கள்: இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இது எல்லாத்தையும் கடைபிடிச்சு வரும்போது நமக்கு கிடைக்கும்ல ஒரு அனுபவம், அதுதான் உண்மையான அனுபவம், அதுதான் ஞானத்துக்குரிய அனுபவம், அதுதான் நம்மளை பிணி மூப்பு மரணத்தை தவிர்க்கிற அனுபவம். அந்த அனுபவம் எப்படி இருக்குன்னா, பூரணம் மதி பிரகாசமாக இருக்குது. பூரணம்னா முழுமையாக ஒரு அடைஞ்சிருச்சுங்கிறது அர்த்தம். மதினா நம்ம வந்து மனது, நம்மளோட மனது குழப்பமாக இருக்குது, அதாவது அறியாமையில் இருக்குது. அது வந்து முழுமையாக அபபக்குவமாக இருக்கிறது வந்து பக்குவமாகும். அப்போ அது முழுமையாக பக்குவமாயிடுது, அது பிரகாசமாக திகழுது. நம்மளோட அகம் வந்து முழுமையாக அபபக்குவமாக இருந்த நம்ம பக்குவமாக ஆகும்போது நம்மளோட அகம் முழுமையும் பிரகாசமாக திகழுது. அந்த பிரகாசம் எப்படி இருக்குனாக்கா, முக்கால் பங்கு வெண்மையும் கால் பங்கு பொன்மையும் இருக்குது. இது வந்து அருளுக்கு அடையாளமாக இருக்குது, அருள் அறிவுக்கு அடையாளமாக இருக்குது. அதனால நம்ம வள்ளல் பெருமான் அருள் அறிவுக்கு அடையாளமாக நம்ம புறத்தோற்றத்தில் ஒன்று காமிக்கணுமே, அது எல்லாருக்கும் தெரியணுமே அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம சுத்த சன்மார்க்கக்கூடிய வள்ளல் பெருமான் உருவாக்கணும், அது தொடங்கினாங்க. அதுதான் கீழே வந்து முக்கால் பங்கு வெண்மை இருக்கும், மேலே ஒரு பங்கு பொன்மை இருக்கும். இது வந்து அருள் அறிவுக்கு அடையாளமாக இருக்குது, அகத்துக்கு அடையாளமாக இருக்குது, ஞானத்துக்கும் அருளுக்கும் அடையாளமாக இருக்குது. இதெல்லாம் வள்ளல் பெருமான் அமைச்சு இதெல்லாம் ஒன்றாக தொடர்பு பண்ணி தான் புறத்தில் சுத்த சன்மார்க்க கொடியை வள்ளல் பெருமான் கட்டி காமிச்சிருக்காங்க நம்ம எல்லார்ட்டையுமே. அப்போ இது வந்து பூரண அருள் அறிவில் அருட்பெருஞ்சோதி சக்தியாக ஆதாரமாக இருக்குது. அருட்பெருஞ்சோதி சக்தி ஆதாரமாக இருக்கிறதுனால தான் மேலே ஒரு பங்கு பொன்மை வச்சுருக்காங்க.
அதனால மேலே வந்து ஒரு பங்கு பொன்மையும் கீழே வந்து வெண்மையும் வச்சுருக்கிறது அருளறிவுக்கு இருக்குது. இது வந்து கொடி காட்சி. இந்த கொடி காட்சி நம்ம பார்க்கும்போது நமக்கு நம்ம மனதில் இருக்கிறோம், நம்ம மனதில் இருக்க அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வந்து நமக்கு வெளிப்படுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உணர ஆரம்பிப்போம். அதுக்கு நம்ம முழுமையாக இரக்கம், அன்பு, தயவு, கருணை இருக்கணும். இது இருந்தால் தான் நமக்கு வந்து அருள் அறிவு வந்து வெளிப்படும். 6 அறிவுக்கு மேலே 7வது அறிவு மெய் அறிவு நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உணரப்படும், கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படும். அப்போ வந்து இந்த மஞ்சள் வர்ணமும் வெள்ளை வர்ணமும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் கடவுள் வந்து ஞான அடையாளமாகவும் வச்சுருக்காங்க, அருள் அடையாளமாகவும் வச்சுருக்காங்க. இதுவே நம்ம அகத்தில் போய் பார்க்கும்போது, புறத்தோட்டத்தில் இப்படி தெரியுது, நம்ம அகத்தில் போய் பார்க்கும்போது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வந்து 3 பங்கு அருள் உணர்வாக இருக்காங்க, ஒரு பங்கு ஞான வடிவமாக இருக்காங்க. அதனால தான் 3 பங்கு வெண்மை, ஒரு பங்கு பொன்மை. இது காமிக்கணுங்கிறதுக்கான தான். நம்ம உண்மையில் அகத்தில் போய் பார்க்கும்போது அந்த பூரண மதிப்பிரகாசம் திகழும், அதை நம்ம பார்க்கலாம். இதை தெரிய வைக்கணுங்கிறதுக்காண்டி தான் சுத்த சன்மார்க்க கொடியை கட்டினாங்க. சரி, இதுக்கு நம்ம ஒரு மகா மந்திரத்தை வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அதாவது 3 முறை அருட்பெருஞ்சோதி வரும், ஒரு முறை தனிப்பெருங்கருணை வரும். அதனால தான் கீழே 3/4 பங்கு வெண்மை, மேலே ஒரு பங்கு பொன்மை வச்சுருக்காங்க. இது வந்து மும்முறை சொல்லியிருக்காங்க அருட்பெரும் ஜோதியை வந்து. இது வந்து தனித்தலைமை வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவருக்கு தனித்தலைமை பெரும்பதி விளங்குது. தனிப்பெரும் கருணை இருக்கிறனால தான் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதின்னு சொல்லிட்டு இடையில் தனிப்பெரும் கருணைன்னு சொல்லி இன்னொரு தடவை அருட்பெரும் ஜோதின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தெரியணும், புறத்தில் மட்டும் தெரியணும், புறத்துலேயும் தெரியணும், அகத்துலேயும் தெரியணும். புறத்தில் நம்ம எல்லார் மனிதருமே எல்லாரும் பார்க்குற அளவுக்கு புறத்தில் வச்சுட்டாங்க. புறத்தில் மகா மந்திரத்தையும் சொல்லிட்டாங்க. இதை நம்ம அகத்தில் பார்க்கும்போது புறத்தில் எப்படி இருக்கோ அதே தான் அகத்தில் இருக்கும். நம்ம அகத்தில் உண்மையாக உணர்வாக வள்ளல் பெருமானை நினச்சி அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நினச்சி அன்போடு கூடிய தயவு, கருணை, ஜீவகாருண்யம், 4 ஒழுக்கங்கள், சமரச சுத்த சன்மார்க்க நெறிகள் இதெல்லாமே கடைப்பிடிச்சாலே போதும். நமக்கு அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நம்ம நேரிலே பார்க்கலாம். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நம்ம அகத்துக்குள்ளே தான் இருக்காங்க. அதனால தான் அருட்பெரும் ஜோதி வந்து எப்படி உருவாச்சு, அது எதனால் உருவாச்சுங்கிறத நம்ம இப்போ பார்த்துருக்கோம். அருட்பெரும் ஜோதி மகாமந்திரம் இப்போ எப்படி உருவாயிடுச்சு நம்ம பார்த்துட்டோம். அருட்பெரும் ஜோதிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் நம்ம இப்போ பார்ப்போம். அருட்பெருஞ்சோதி இது என்னடா பொருள் இருக்குது, இதில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினைப்போம். ஆனால் இதோட உண்மையான பொருள் வந்து ரொம்ப பெரியது, ரொம்ப பெருமையுடையது. அப்படிப்பட்டதான் அருட்பெரும் ஜோதிங்கிற வார்த்தை. அதாவது இந்த பெருஞ்சோதினாலே நிறை ஒளி தான். பெருஞ்சோதினா மிக பெருசு, நிறைவுற்ற பெரு பேரொளி.
அதாவது இந்த புற உலகத்தில் நம்ம பார்க்குற ரொம்ப பெரிய பேரு ஜோதி எதுனாக்கா சூரியனும் விண்மீனும் மட்டும்தான். இந்த சூரியனும் விண்மீனும் மட்டும்தான் ரொம்ப பெரிய ஜோதி, நிறைவுற்ற ஜோதி. அது ரொம்ப விரிவாக இருக்குது, அது யாராலுமே பார்க்க முடியாது. நம்ம உலகத்தை தாண்டி மேலே வானத்துக்கு போனால் நம்ம போய் பார்க்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் கிடையாது. இதுக்கெல்லாம் காரணமாக விளங்குதுல அதுதான் நம்ம அருட்பெரும் ஜோதி. இந்த வானத்தில் இருக்கிற விண்மீன் எல்லாமே பெரிய பெரிய ஜோதி. இது பெரிய பெரிய ஜோதின்னு சொல்லிட்டு அறிவியலாளர்கள் அனுபவம். இது எல்லாமே தோன்றதுக்கு காரணமாக இருக்குல்ல அந்த ஜோதி, அந்த நிறைப்பெருஞ்சோதி. அந்த நிறைப்பெருஞ்சோதி அறிவியலாளர்கள் என்னன்னு சொல்கிறாங்கன்னா கேலக்சின்னு சொல்கிறாங்க. இந்த கேலக்சியால் தான் இந்த சூரியனை தோன்றுது, இந்த கேலக்சியால் தான் விண்மீனை நம்ம பார்க்குறோம், இந்த கேலக்சி தான் அதுக்கு காரணமாக இருக்குது அப்படின்றாங்க. இது அறிவியலாளர்கள் அனுபவம். ஆனால் நம்ம உண்மையான அகத்தில் உள்ள அனுபவத்தையும் முழுமையான அனுபவத்தையும் ஞானத்துக்குரிய அனுபவத்தையும் பார்க்கும்போது எதுதான், அதுதான் நம்ம அருட்பெரும் ஜோதி. இந்த அருட்பெரும் ஜோதிக்கு நிறை, அதாவது அகண்ட பேரொளியாக இருக்குது. இதுக்கு வந்து நிலை, அதாவது வந்து நீக்கமர இருக்குது, முழுமையாக நீக்கமர இருக்குது, முடிவற்றதாக இருக்குது. இதுக்கு முடிவும் கிடையாது, எல்லையும் கிடையாது. இது வந்து நிறைவுற்றதாக இருக்குது. எவ்வளவு பெருசுன்னு சொல்லவே முடியாது, அவ்வளவு நீண்டது அது. அது வந்து எல்லா ஜோதிகளுமே தோன்ற காரணமாக இருக்குது, அது இயங்குறதுக்கு காரணமாக இருக்குது. அதுதான் நம்ம அருட்பெரும் ஜோதி. நம்ம அருட்பெரும் ஜோதி இறை ஒளியாக இருக்குது, அது அளவிட முடியாததாக இருக்குது, உண்மையானதாக இருக்குது, உணர்வானதாக இருக்குது, ஞானத்துக்குரியதாக இருக்குது, அருளுக்குரியதாக இருக்குது. அதனால தான் அருட்பெருஞ்சோதின்னு சொல்கிறாங்க. இந்த அருட்பெரும் ஜோதி வந்து இயற்கை இருக்குது. அந்த இயற்கையை பார்த்தாலே, இப்போ ஒரு இயற்கையான இடத்த நம்ம பார்த்தாலே அப்படியே நமக்கு அப்படியே நம்ம உள்ளத்தில் வந்து அப்படி ஆனந்தம் தோணுது. என்னடா இயற்கை இவ்வளோ அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே ஒரு ஆர்வமாக பார்க்குறோம், ஒரு சந்தோஷத்தோடு பார்க்குறோம்ல இயற்கை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த இயற்கைக்கே காரணமாக இருக்கிறது நம்ம அருட்பெரும் ஜோதி தான். நம்ம அருட்பெரும் ஜோதி தான் இந்த இயற்கையை உருவாக்குச்சு. நம்ம அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் இந்த இயற்கையை இயங்க செய்கிறதுக்கும் இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது நம்ம அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான். அதாவது இப்போ ஒரு மனுஷன் இருக்காங்க, ஒரு மனிதன் வந்து எப்படி அந்த ஒரு மனிதன் உருவாகிறதுக்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் காரணமாக இருக்காங்க. அந்த மனிதன் நிறை மனித வடிவாக வர்றதுக்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் காரணமாக இருக்காங்க. அந்த மனிதன் இயங்குறதுக்கும் அந்த மனிதன் செய்கிற செயல்கள் எல்லாத்துக்குமே அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஆதாரமாக இருக்காங்க. அதாவது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இயங்கிட்டு இருக்காங்க. நம்மளெல்லாம் இயக்க செய்கிறது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான். இயக்க செய்கிறது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான். ஆனால் நம்ம இயங்குறோம்ல, அதுதான் நம்ம வந்து உண்மையாக தான் இயங்கணும், அருளுக்குரியதாக நம்ம எல்லா செயல்களுமே செய்யணும். நம்ம வந்து இந்த புற உலகத்தில் எல்லாமே ஆணவமாகவும் இருக்கும், அகங்காரமாகவும் இருக்கும், கோபமாக இருக்கும், எல்லாரிடத்தையும் வேற்றுமையோடு தான் இருக்கும். ஆனால் இந்த செயல்கள்லாம் செய்ய வைக்க, இந்த செயல்கள்லாம் செயல்ற நம்ம, ஆனால் செயலையே வர வைக்கிறது நம்ம அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான். இந்த செயலை வந்து அவங்க முழுமையான செயலை, உண்மையான செயலை கொடுக்குறாங்க. நம்ம அந்த செயலை தீமையாக பயன்படுத்துகிறோம். அவங்க கொடுக்குற நல்லதை நம்ம அதை தீமையாக ஆக்கி எல்லாரோடத்தையும் தீமையை தான் காட்டுறோம். ஆனால் எல்லாரோடத்தையும் அன்பாக இருக்கணும், கருணையாக இருக்கணும், தயவாக இருக்கணும், ஜீவகருணை எல்லா உயிர்களிடத்தையும் செய்யணும், எல்லா உயிர்களிடத்தையும் அன்பாக இருக்கணும், தயவாக இருக்கணும்.
இப்போ அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைன்னு சொல்லியிருக்காங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி இரண்டு முறை சொல்லிட்டாங்க. இடையில தனிப்பெரும் கருணைன்னு சொல்லிட்டு தான் இன்னொரு தடவை அருட்பெரும் ஜோதின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தனிப்பெரும் கருணை, தனி கூட்டல் பெருங்கூட்டல் கருணை, தனிப்பெரும் கருணை. தனினாலே தனித்தது, பெரும்னா ரொம்ப பெரியது, கருணை தனித்த பெரும் கருணை உடையது நம்ம அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். நம்ம அருட்பெரும் ஜோதி ஆண்டவருக்கு தனித்த பெரும் கருணை இருக்கிறதுனால தான் இந்த புற உலகத்தில் நடந்துட்டுருக்க நல்ல செய்திகளும் சரி, நல்ல கெட்ட செயல்களும் சரி, எல்லாத்தையுமே பொறுத்து அவங்க பார்த்துட்ருக்காங்க. அப்படி தனித்தலைமை பெரும் உள்ளம் அவங்க மனதில் இருக்குது. அவங்க மனதில் மட்டுமே இல்லாமல் அவங்க உடம்பு முழுவதுமே அவங்க ஜோதி வடிவத்தில் இருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு தனிப்பெரும் கருணை இருக்குது. அந்த தனிப்பெரும் கருணை நமக்கு வந்துட்டாலே போதும், நம்ம தான் கடவுள். எல்லாரும் வள்ளல் பெருமான் சொல்கிறாங்க, நம்ம எல்லாருமே கடவுள் தான், நமக்கு கருணை இல்லாதனால தான் நம்ம வந்து கடவுள் இல்லை, கடவுள் வெளி தோற்றத்தில் தான் இருக்காங்க, கடவுள் கோயிலில் தான் இருக்காங்க, கடவுள் வந்து நம்ம உடம்புல தான் இருக்காங்க, கடவுள் இந்த வடிவத்தில் இருக்காங்க, கடவுள் இப்படி செய்வாங்க, கடவுள் இந்த நிறத்தில் இருக்காங்கலாம் சொல்கிறோம். அதெல்லாம் கற்பனை செஞ்சது நம்மளே தான். ஆனால் கடவுளே நம்ம தான், கடவுள் எல்லாருமே நம்ம தான். நம்ம வந்து தயவோட கூடிய அன்பு, கருணை, அப்புறம் ஜீவகாருண்யம், நான்கு ஒழுக்கங்கள், சுத்த சன்மார்க்க நெறிகள், இதெல்லாமே கடைபிடிச்சாலே போதும், நமக்கு வந்து தனிப்பெரும் கருணை வந்துடும். தனிப்பெரும் கருணை வந்துட்டாலே நம்ம போதும், வள்ளலாரை நம்மளே கடவுள் ஆகிடலாம். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வந்து வள்ளலார் சொல்லி வள்ளலாரை தான் வர வச்சுருக்காங்க. அதாவது வள்ளலார் சொல்கிறாங்க, நான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் சொல்லி தான் இங்கே வந்திருக்கேன், நான் வந்து உங்கள் எல்லாருக்கும் புரிய வைக்கணும், நம்ம எல்லாருமே கடவுள், நம்ம தெரிஞ்சுக்கணும், அபபக்குவமாக இருக்கிற மனிதனை பக்குவ நிலைக்கு வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நம்ம வள்ளல் பெருமான் வந்து இந்த புற உலகத்துக்கு வந்திருக்காங்க. இந்த புற உலகத்தை வள்ளல் பெருமான் வந்து புண்ணிய பூமி ஆக்கிட்டாங்க. அந்த புண்ணிய பூமி நம்ம கடைபிடிக்கணும், அந்த புண்ணிய பூமி அப்படியே நிலைத்து நிற்க வைக்கணும். அது வந்து நம்ம தான் காரணம், அதுக்கு வந்து நம்ம தான் ஆதாரமாக இருக்கணும். அதுக்கு வந்து முதல்ல எல்லாரோடத்தையும் அன்பாக இருக்கணும், கருணையாக இருக்கணும், தயவாக இருக்கணும், கருணையாக இருக்கணும். அதுதான் இந்த புண்ணிய பூமியை வந்து நம்ம வந்து அப்படியே வச்சுக்கணும். இந்த மகாமந்திரத்துக்கு வள்ளல் பெருமான் வந்து எப்படி உருவாகணும்னு நம்ம சொல்லிட்டோம், மகாமந்திரத்தோட விளக்கம் என்னன்னு சொல்லிட்டோம், அதோட வார்த்தைக்கு அந்த வார்த்தைக்கு என்ன பொருள் என்னன்னு சொல்லியாச்சு. இப்போ அருட்பெரும் ஜோதி மகாமந்திரத்துக்கு இதான் பொருள், இதான் விளக்கம். இதை நம்ம முழுமையாக கடைப்பிடிச்சு எல்லோரும் வருவோம். தயவு சிவஜோதி கும்பகோணம். ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி உயிர்கள் இன்புற்று வாழ்க.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.